Hi friend, welcome to my channel. இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் அங்கன்வாடி பணியாளர் ஜாபுக்கான ஆப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் செய்வது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் காண்ற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது தமிழ் இல்லாட்டா இங்கிலீஷில் ஃபில் பண்ணிக்கோங்க. ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஃபில் பண்ணாதீங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஃபஸ்ட்டு நம்மளோட மாவட்டத்தோட பேர் எழுதிக்கோங்க. அடுத்தது வந்து திட்டம் இல்லாட்டா வட்டாரத்தோட பேர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கே நம்மளோட பாஸ்போர்ட்டு சைஸ் ஃபோட்டோ ஒட்டணும்னு கொடுத்துருக்காங்க. பாஸ்போர்ட்டு சைஸ் ஃபோட்டோ ஒட்டும்போது உங்களோட சிக்னேச்சர் போட்டுட்டு ஒட்டிக்கோங்க. ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஃபஸ்ட் இங்கே வந்து விண்ணப்பத்தினார் பெயர் எழுதிக்கோங்க. யார் அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களோட பேர் எழுதிக்கோங்க. அடுத்ததாக வந்து அப்ளை பண்ணுறவங்களோட அப்பா பேர் அல்லாட்டா கணவரோட பேர் எழுதிக்கோங்க. அடுத்ததாக இருப்பிட முகவரி, நம்மளோடைய அட்ரஸ் எழுதிக்கோங்க. அட்ரஸ் எழுதினதுக்கு அப்புறம் நம்மளோடைய மொபைல் நம்பர் கூட எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆதார் நம்பர், அப்ளை பண்ணுறவங்களோட ஆதார் நம்பர் எழுதணும். நெக்ஸ்ட்டு ஃபில் பண்ண வேண்டியது ஐந்தாம் நம்பரில் விண்ணப்பத்தினாரின் இருப்பிடம் பேரூராட்சியா நகராட்சியா அல்லாட்டா மாநகரமா அதோட பேர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து விண்ணப்பத்தினாரின் ஊராட்சி என்னது அல்லாட்டா கிராமத்தோட பேர் என்னது அதை எழுதிக்கோங்க. அங்கன்வாடி பணியாளர் நியமனம் கோரும் காலி பணியிட குழந்தைகள் மையத்தின் எண் என்னது, பேர் என்னது, முகவரி இதை எழுதிக்கோங்க. அடுத்ததாக அப்ளை பண்ணுறவங்களோட கல்வி தகுதி என்னது அதை எழுதிக்கோங்க. அடுத்ததாக பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற விவரணம் எழுதணும். நீங்கள் எந்த இயரில் பாஸ் அவுட் ஆனீங்க அதை பற்றி தான் எழுதணும். நெக்ஸ்ட்டு வந்து டேட் ஆஃப் பர்த்து எழுதணும். அது எழுதுனதுக்கப்புறம் பூர்த்தி அடைந்த உங்கள் வயது கூட எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் எந்த கம்யூனிட்டியில் சேர்ந்தவங்கன்னு இங்கே டிக் பண்ணிக்கோங்க. இங்கே S C, S T, M B C, B C, O C அப்படி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இதுலன்னு டிக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து விண்ணப்பத்தினாரின் இருப்பிட முகவரி சான்று. ஓட்டர் ஐடியோட நகல் வைக்கிறீங்கன்னா ஓட்டர் ஐடின்னு எழுதி அதோட நம்பர் எழுதிக்கோங்க. குடும்ப அட்டைன்னா குடும்ப அட்டை எழுதி அதோட நம்பர் எழுதிக்கோங்க. ஆதார் அட்டைன்னா அதோட நம்பர் எழுதிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் பேஜ் முடிஞ்சது. இனி செகண்ட் பேஜ் பார்க்கலாம். செகண்ட் பேஜில் ஃபஸ்ட்டு வந்து மாநகராட்சியா, நகராட்சியா, அல்லாட்ட பேரூராட்சியா, நகரமா, நீங்கள் எந்த கேட்டகரி அதை எழுதிக்கோங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த கேட்டகரி ஸ்கிப் பண்ணலாம். இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு மூணு கொஸ்டின்ஸ் இங்கே கேட்டிருக்காங்க, அதை ஃபில் பண்ணணும். விண்ணப்பத்தினார் குழந்தைகள் மையம் இருக்கிற அதே வார்டில் சேர்ந்தவரா? ஆம் என்றால் அந்த வார்டின் பெயர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பத்தினார் குழந்தைகள் மையம் இருக்கிற அருகிலுள்ள வார்டில் சேர்ந்தவரா? ஆம் என்றால் அதன் பெயர் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து விண்ணப்பத்தினார் குழந்தைகள் மையம் இருக்கிற எல்லையின் அருகிலுள்ள வார்டில் சேர்ந்தவரா? ஆம் என்றால் அதன் பெயர் எழுதிக்கோங்க. கிராமத்தில் உள்ள குழந்தைகள் மையங்களில் ஊரகம், கிராமத்தில் இருக்கிறவங்க இது ஃபில் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தினார் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா? ஆமெனில் அந்த கிராமத்தின் பெயர் என்ன, அதை எழுதிக்கோங்க. விண்ணப்பத்தினார் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சிக்கு உள்பட்ட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா? ஆமெனில் அந்த கிராமத்தின் பெயர் எழுதிக்கோங்க. விண்ணப்பத்தினார் நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் எல்லையின் அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா? ஆமெனில் அந்த கிராம ஊராட்சி பெயர் எழுதிக்கோங்க. விண்ணப்பத்தினாரின் திருமண நிலை, திருமணமானவராயிருந்தால் இங்கே ஆம் போட்டுக்கோங்க, இல்லைனா இல்லை அது டிக் பண்ணிக்கோங்க. கணவரால் கைவிடப்பட்டவரா? ஆமெனில் ஆம் போட்டுக்கோங்க, இல்லைனா இல்லை டிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்தாணி குழந்தைகளுடைய பெண் அப்படின்னா ஆம் டிக் பண்ணிக்கோங்க, அல்லாட்டா இல்லை டிக் பண்ணிக்கோங்க. மாற்றுத்தாணி கணவருடைய பெண் ஆமெனால் ஆம் டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லை டிக் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தினாரின் குழந்தை அல்லாட்டா கணவனோ விபத்து அல்லாட்டா நாள்பட்ட நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் உள்ளவரா? ஆமெனால் ஆம் டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லை டிக் பண்ணிக்கோங்க. இரண்டு குழந்தைகளுடைய முப்பத்தஞ்சு வயதிற்குட்பட்ட விதவையா? ஆமெனால் ஆம் டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லை டிக் பண்ணிக்கோங்க. குறைந்தது ரெண்டு பெண் குழந்தைகள் உள்ள பெண்ணா? ஆமெனால் ஆம் டிக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இல்லை டிக் பண்ணிக்கோங்க. அப்ளை செய்கிறவங்க திருமணம் ஆகாதவர் எனில் ஆதரவற்ற பெண் தந்தை தாய் இறப்பு சான்று அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுறவங்க ஏதாவது டிசேபிள் அல்லாட்டா ஊனமற்றவர் ஆயிருந்தால் அதோட சான்றிதழ் கூட அட்டாச் பண்ணிக்கோங்க. கடைசியாக உங்கள் இடத்தின் பெயர் எழுதிக்கோங்க. என்ன டேட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு விண்ணப்பத்தார் கையொப்பம் போட்டுக்கோங்க. நீங்கள் அட்டாச் பண்ணுற எல்லா சான்றிதழுக்கும் நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க.
ஓகே, இவ்வளோ தான் ஃபில் பண்ணுறது. ஓகே ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ணது அங்கன்வாடி பணியாளர் பணிக்கான விண்ணப்பம் ஃபில் செய்வது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்த்தது. ஓகே ஃப்ரெண்ட், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. Okay, thank you.